ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மிசா காலகட்டத்தில் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறமே, சாதாரண தலைவரா? கோபாலபுரத்தில் கேட்டார்கள் காவல்துறை, எங்கே உன் மகன் ஸ்டாலின்? நாடகம் நடிக்க போயிருக்கிறார், காலையில் வருவார். இல்லை இல்லை, வீட்டை பரிசோதிக்கிறோம், சென்று பார். பார்த்தார்கள், இல்லை என்று வெளியே வந்தார்கள். மறுநாள் காலை ஐந்து மணி இருக்கும், தளபதி வந்தார். நாடகம் முடித்துவிட்டு ஆறு மணிக்கு போலீஸ் அழைத்தார். தன் பிள்ளையை மறைத்து வைக்காமல் வந்துவிட்டான் ஸ்டாலின் என காவல்துறையை அழைக்கிறார்கள். ஏழு மணிக்கு போலீஸ் வருகிறது. தளபதியை அழைத்து சிறை சாலைக்கு அழைத்து செல்கிற நேரத்தில் நீதானடா ஸ்டாலின் என சொல்லி அவருடைய கோதி, அவருடைய முடியை கோதி அடித்து தூக்கி அந்த போலீஸ் வேனிலே எறிகிறார்கள். எழுபத்தி ஆறு, அதில் ஒரு இருபத்தி நாலு, இதில் ஒரு இருபத்தைந்து, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா என்று சொன்னால் நான் அறிந்தவரை தெரிந்தவரை இருபத்தி ஓரு வயதில் இந்த இயக்கத்திற்கு ரத்தம் சிந்திய ஒரு தொண்டன் இன்றைக்கு திமுகவின் தலைவர் அவர்தான் எங்கள் தளபதி ஸ்டாலின். அடிச்சு தூக்கி எறிந்தார்கள். அப்பா என்று கதறி நிற்கிறார். கல்லூரியில் படித்த மாணவன் தானே, திருமணமான ஆறு மாதம் தானே, அப்பா என்று கதறி நிற்கிறார். குடும்ப உறவுகள் அழுகிறது, கண்களில் அடிபட்டு கிடக்கிற தளபதியை பார்த்து அப்பா என்ற கண்கலங்கிய நேரத்தில், உறக்க குரல் எழுப்பிய நேரத்தில் தலைவர் கலைஞர் சொன்னாராம் நெஞ்சுரத்தோடு, கீழப்பழூர் சின்னசாமியும் சிவலிங்கமும் செய்த தியாகத்தை விட நீ ஒன்றும் பெரிய தியாகம் செய்யவில்லை, போய்வாடா மகனை என்று தன் மகனை சிறை கொட்டடக்கி. எடப்பாடி பழனிசாமிக்கு சிறையில் பதினைந்து நாள் இந்த வரலாறு உண்டா? திமுக தொண்டனை அழைத்தால் வேலூர் சிறை, சென்னை மத்திய சிறை, திருச்சி சிறை, புழல் சிறை என்று திமுகவில் எத்தனை தொண்டன் இருந்தாலும் அவருடைய அரசியல் பலம் எத்தனை முறை சிறைக்கு போனான் என்பதுதான் இன்றைக்கும் திமுக தொண்டர்களுக்கு இருக்கிற சிறப்பு. அன்பு தலைவர் கலைஞர் முரசொலி எழுதுவார். செய்தியை விரைந்து முடிக்க விரும்புகிறேன். முரசொலி எழுதுவார், மகனே ஸ்டாலின், கலைஞருடைய கடிதம் உடன்பிறப்பே கடிதத்தில், மகனே ஸ்டாலின், நீ எனக்கு மகனாக பிறந்த பொழுது நான் சிறையில் இருந்தேன். என்னுடைய மனைவி உன்னுடைய தாய் சிறை கம்பிகளுக்கு இடையே உன்னை காட்டினார். நான் சிறையில் இருந்து கைகளை நீட்டி கம்பிகளுக்கு இடையே உன் கன்னத்தை வருடி முத்தம் தந்தேன். அன்று இன்று எனக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கிறான், உனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான். நான் எப்படி உனக்கு சிறையிலிருந்து கையை நீட்டி கம்பிகளுக்கு இடையே முத்தம் தந்தேனோ, மகனே ஸ்டாலின், நீயும் உனது மகனுக்கு சிறையில் இருக்கிறாய். உன் மகனுக்கு கையை கம்பிகளுக்கு இடையே நீட்டி உன் மகனுக்கு முத்தம் தாடா என எழுதிவிட்டு கலைஞர் எழுதிய கடைசி வார்த்தை, நம் குடும்பமே ஒரு தியாக குடும்பம் என்று எழுதிய தலைவர் டாக்டர் கலைஞர் என்றால் கலைஞரும் சரி, தளபதியும் சரி, ஆனால் உதயநிதி ஸ்டாலினும் சரி, திமுக கழகத்துடைய எஃகு கோட்டைகள், எஃகு கோட்டைகள்.
அவர்களை போல அறிவாளி சிறப்புக்குரியவர்கள் யாராவது இருக்க முடியுமா? திமுகவில் பேசிய பேச்சாளர்கள் அந்த ஆதிசேகர் பேசிக்கொண்டே நன்றி என முடித்தார். தளபதி பெயர் கொண்ட பொறுப்பாளர் பேசவே இல்லை, மதிவாணன் பேசவே இல்லை. செந்தமிழரசையும் முருகனையும் பேச சொன்னால் கோவி செழியனை விட பிரமாதமாக பேசுவார்கள். மற்றவர்களும் அப்படிதான், கமலக்கண்ணன் உட்பட பேசி பேசி வளர்ந்த கட்சி திமுக. எங்களை விட, எங்கள் மாவட்ட செயலாளரை விட கடைகோடியில் அமர்ந்திருக்கிற கழக தொண்டனை அழைத்து இதே இடத்தில் கலைஞரை பற்றி, திமுக பற்றி, தளபதி பற்றி, உதயநிதி பற்றி பேசி என்று சொன்னால் எங்களை விட திறமையோடு பேசுகிற தொண்டர்களை கொண்டிருக்கிற ஒரே கட்சி திமுக கழகம் மட்டும்தான். அறிவாளிகளின் கூடாரம், அறிவாளிகளின் கூடாரம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்கள். கம்பன் வீட்டு கட்டுத்தறி கவிபாடுமா கவிபாடாதா எனக்கு தெரியாது. ஆனால் கலைஞர் வீட்டு தட்டுமுட்டு சாமானும் கவிதை படிக்கும் என்பதற்கு அடையாளம் பேச தெரிந்த கூட்டம் திமுக கூட்டம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு ஒரு பேச்சாளர், ரத்தம் கக்கி கக்கி பேசுவார். சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு. இன்றைக்கு சொன்னாலும் திமுக பேச்சாளருடைய பட்டியலை ஜொலிக்கும் அலைகள் வெற்றி கொண்டான். நன்னிலம் நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், கோவை மு ராமநாதன், விடுதலை விரும்பி, நெல்லை புகாரி, ரகுமான் கான், சுப்பு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த மண்ணில் சிங்கார சடையப்பன், சாமி நாகப்பன், கவிஞர் நன்மாறன், கவிஞர் குடியரசு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். வாழ்நாள் இந்த கட்சிக்கு இழந்த தியாக தீபங்கள் நான் சொல்லுகிற அத்துணை தலைவர்கள், அத்துணை தலைவர்கள். அதில் ஒருவர் சி பி சிற்றரசு. அவருக்கு தந்த பெயர் அண்ணா சிந்தனை சிற்பி, சிந்தித்து பேசுவார், சிந்தனை சிற்பி. தத்துவ மேதை T K Srinivasan, T K ஸ்ரீனிவாசனுடைய தந்தையார். அந்த சி பி சிற்றரசு கூட்டங்களை பேசுவார், பேசி முடித்து போய்விடுவார். மறுநாள் மாற்று கட்சிக்காரர்கள் கூட்டம் போட்டு C P Sitrarasu, C P Sitrarasu, C P Sitrarasu, சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு என்று சொல்லுகிறீர்களே, அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? நக்கல் பண்றதான், நையாண்டி பண்றதான். அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? மறுநாள் நமது தோழர்கள் கூட்டம் போட்டு சி பி சிற்றரசு எந்த நாட்டுக்கு சிற்றரசு என்று கேட்டீர்களே, நீங்கள் ராஜாஜியை, மூதறிஞர் ராஜாஜியை, உடம்பெல்லாம் மூளை என்று சொல்கிற ராஜாஜியை சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி என்று சொல்லுகிறீர்களே, அந்த ராஜாஜி எந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தியோ அந்த நாட்டுக்கு பக்கத்து நாட்டு சிற்றரசு எங்கள் சி பி சிற்றரசு. ஆளு உண்டா சார் எங்களை வெல்லுவதற்கு ஆளு? தலைவர் சிறைச்சாலைக்கு போயிட்டு சட்டமன்றம் வர்றார், பதினஞ்சு நாள் ஜெயில், சட்டமன்றம் நடக்கிறது. ஆட்சிக்கு வல்ல காங்கிரஸ் கட்சி அனந்த நாயகன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பதினஞ்சு இருபது காங்கிரஸ் எம்எல்ஏ கூட இருக்கிறார். தலைவர் ஒற்றையா உள்ள போறார். தலைவர் வருவதை பார்த்துவிட்டு ஆனந்தநாயகி அம்மா எம்எல்ஏ காங்கிரஸ் சொன்னார்களாம், என்ன கலைஞர், மாமியார் வீடு எப்படி இருந்தது? அவர் கேட்டது ஜெயில் எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. திமுக தொண்டனை பொறுத்தவரை மாமியார் வீடும் சரி சிறைச்சாலையும் சரி இரண்டையும் சமமாக மதிக்கிற தொண்டன் திமுக தொண்டன். போரா பத்து இருபது எம்எல்ஏ கூட.